بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
صل على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح غذائها وعلى آله وصحبه وسلم. قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் ஏகவலனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் இங்கு அமர்ந்திருக்கும் நான் அனைவரின் மீதும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வுலகத்திற்கு மலக்குமார்களை அனுப்பினார். அந்த மலக்குமார்களோடு சேர்ந்து முஅஜிஸா, அற்புதம் என்ற ஒரு சிஃபத்தையும் கூட சேர்த்து அனுப்பினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அசா, குச்சி என்ற அற்புதத்தை கொடுத்தான். அவர்கள் அசாவை கீழே போட்டார் என்று சொன்னால் அந்த அசா பாம்பாக மாறிவிடும். அதே அசாவை கடலில் அடித்தார் என்று சொன்னால் அந்த கடல் இரண்டாக பிளந்துவிடும். இவராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நான் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு தனி சிறப்பான முஅஜிஸாவை அல்லாஹ் கொடுத்தான். அதே போன்று பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏகப்பட்ட முஅஜிஸாவை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அதிலும் சிறந்தது, ஆக சிறந்தது என்று சொன்னால் அது குர்ஆன் என்பதாகும். அல்லாஹ் ஜல்லா ஷானஹு தஆலா இந்த குர்ஆனை உலகு தந்த பொழுது ஏகப்பட்ட அற்புதங்களை செஞ்சிருக்கிறது. அதனுடைய சொல் நயல் இருந்தாலும் சரி, அதனுடைய கருத்துகள் இருந்தாலும் சரி, அதனுடைய உபதேசமும் சரி, எல்லா நிலைகளிலும் அதனுடைய அற்புதத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றது.
பெரிய பெரிய நாதாக்கள் எல்லாம் குர்ஆனுடைய சொல் நயத்தை பார்த்து, அதனுடைய கருத்துக்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய சொல் நயத்தை பார்த்துதான் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அதே போன்று வெறும் அர்த்தம் தெரியாமல் வெறும் அர்த்தம் தெரியாமல் குர்ஆன் ஓதினாலும் சரி அல்லது அதனை கேட்டாலும் சரி ஏகப்பட்ட பேர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஒரு முறை எகிப்து ஆட்சியாளரும் மேலும் உலக புகழ் பெற்ற அப்துல் பாசித் காரி அவர்களும் ரஷ்யாவிற்கு உலகுக்காக செல்கின்றார்கள். அப்பொழுது அந்த ரஷ்யாவில் உள்ள நிகழ்வுகள் எல்லாம் முடிந்த பிறகு எகிப்து ஆட்சியாளர் கேட்டு சொல்கிறார்கள், அப்துல் பாசித் அவர்களே, எல்லா நிகழ்வும் முடிந்து விட்டது, எங்களுக்காக குர்ஆன் ஓதி காட்டுங்க என்பதாக சொல்றாங்க. அப்பொழுது அப்துல் பாசித் அவங்க தயங்குறாங்க தயங்குறாங்க. ஏன் என்று சொன்னால் அந்த நேரத்துல ரஷ்யாவுல இஸ்லாத்திற்கு எதிர்ப்பா இருந்தாங்க, எதிர்ப்பா இருந்தவர் தலைவராக இருந்தாங்க. எப்படி இந்த நாட்டை நான் குர்ஆனை ஓதுறது என்பதாக திகைத்து போய் நிற்கிறாங்க. அப்பொழுது ஈஜிப்டுடைய ஆட்சியாளர் அவர் வந்து சொல்றாங்க, மக்களே மக்களே நீங்க இவர்கள் அப்துல் பாசித் அவர்கள் அற்புதமாக குர்ஆன் ஓதுவார்கள், தாங்கள் கேட்கிறீர்கள் என்பதால் கேட்கிறாங்க. அப்பொழுது ஆட்சியாளரும் ஓகே சரி என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் பாசித் அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு குர்ஆன் ஓதுகின்றார்கள். கண்களை திறந்து பார்த்தால் அனைத்து ஆட்சியாளர்களும் அனைத்து தலைவரும் அழுது கொண்டிருக்கின்றாங்க. அருமையான பெருமக்களே, நாம் சிந்திக்க வேண்டும். குர்ஆனுடைய சொல் நயத்திற்கு அவ்வளோ அற்புதம் இருக்கின்றது. ஏகப்பட்ட பேர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்றைய காலத்திலே பார்க்க போனோமானால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகு லா யப்கியான் ஃபபிஐ ஆலா ரப்பிகுமா துகத்திபான். அல்லாஹ் சொல்றான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்று சந்திக்கும். ஆதா மில்ஹுல் ஹுஜாத் ஆ வாதுபுல் ஹாதா ஃபுராத் என்பதாக சொல்லுவாங்க. ஒரு பக்கம் கரிக்கக்கூடிய உப்பு கரிக்கக்கூடிய தண்ணீர், அதே மறுபக்கம் மிக சுவையாக இருக்க தண்ணீர். இரண்டு தண்ணிகள் ஒன்று சந்திக்கும். பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான், ஆனால் அது இரண்டுக்கு மத்தியில் கலந்து கொள்ளாது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறினார். இன்றைய விஞ்ஞானிகள் அதை பார்த்து எவ்வாறு கூடியிருக்க முடியும், எவ்வாறு குர்ஆன்ல கூடியிருக்க முடியும், சயின்ஸே இல்லாத காலத்தில், டெக்னாலஜி இல்லாத காலத்தில் எப்படி கூடியிருக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று ஏற்றவர் எத்தனையோ பேர்.
அதே போல அல்லாஹ் தஆலா கருவறை பற்றி அல்லாஹ் சொல்வான், குர்ஆனிலே சொல்வான். அதனுடைய அடுக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்வான், அதனுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் சொல்வான். வல்லதி ஃபஇன்னா ஹலக்னாக்கும் மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம மின் அலக்கத்தின் சும்ம மின் முலகா. அல்லாஹ் தஆலா கருவறை ஏழு நிலைகளை பற்றி அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை ஓதி கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு ஒரு கடைசி சொல்றாங்க, தபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன், படைப்புகளை படைப்புகளை படைக்கின்ற விஷயத்தில் அல்லாஹ் மிக பெரியவன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு சொல் நயம், குர்ஆனுடைய சொல் நயம் அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், ஜோடி எல்லா வஸ்துக்களையும் அனைத்து பொருட்களையும் ஜோடியாக படைத்து என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்க்கு மட்டும் தான் ரெண்டு சிஃபத்து, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் தவிர வேற யாருமே இல்லாஹ் கிடையாது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்லுவான் அல்லாஹ் சமத், அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் தேவையற்றவன், எந்த ஒரு தேவையும் அல்லாஹ் கிடையாது, நம்ம மனிதருக்கு மட்டும்தான் தேவை இருக்கு. அப்படிப்பட்ட அல்லாஹ் சொல்றான் ரெண்டு எல்லா வஸ்துகளையும் ஜோடியாக படைத்து என்பதாக. வல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா, ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு ஷைக்களையும் நாம் ஜோடியாக படைத்து என்பதாக அல்லாஹ் சொல்வான். வ இம்மா தும்பித்துல் அர்ல், அது பூமி விளைவிக்கும் அறிந்த வில பொருட்கள் இருந்தாலும் சரி, ஒமின் அன்ஃபுசிஹிம், மனிதர்கள் இருந்தாலும் சரி, இம்மா லா யாலமூன், நாம் அறியாத எதுவாக இருந்தாலும் சரி, அல் அல்லாஹ் ஜோடிகளை படைத்து என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான். அல்லாஹ் தாலா குர்ஆனை பற்றி அல் அழகாக சொல்லுவான், யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும், உங்க ரப்பிடத்தில் இருந்த ஒரு உபதேசம் வந்து என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு எத்தனையோ உபதேசம் அல்லாஹ் சொல்லியிருக்கான், எத்தனையோ உபதேசங்கள் மனிதன் வெற்றி பெறுவதற்காக, மனிதன் எல்லா நிலையும் வெற்றி பெற எத்தனையோ உபதேசம் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுக்கடுத்து அல்லாஹ் ஆயத்துல சொல்லுவான், ஷிஃபாஉ லிமா ஃபி சுதூர், இந்த குர்ஆனை மனித இதயங்களுக்கு ஷிஃபாவாக்க என்பதாக அல்லாஹ் சொல்வான். அருமையான சகோதரர்களே, நோய் வந்தா ரெண்டு விஷயம் செய்யணும். நோய் வந்தா ரெண்டு விஷயம். ஒண்ணு, மருத்துவங்களை பார்த்து போய் அந்த மாத்திரையை வாங்கி கொள்ளணும். இரண்டாவது, குர்ஆன் ஓதணும். குர்ஆன் ஓத வேண்டும். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல நோய்வாய்ப்பட்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் ஓதி பார்ப்பாங்க. ரெண்டாவது அவங்க கிட்ட சொல்லுவாங்க, குர்ஆன் ஓதுங்க போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சூரத்துல் ஃபாத்திஹதி ஷிஃபா மின் குல்லி தா, ஒவ்வொரு நோய்க்கும் சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபா என்பதாக பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. ஒரு முறை பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான நோய் வாய்ப்பட்டிருக்காங்க, கடுமையான ஜுரம். அதுக்கு அடுத்த நாள் தெளிவா ரசூலுல்லாஹ் வராங்க, எந்த ஒரு ஜுரம் இல்லாத மாதிரி வராங்க. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க நேற்று ரொம்ப முடியாம இருந்தீங்க, இன்னைக்கு நல்ல தெளிவா இருக்கீங்களே. சஹாபிக்கள் எல்லாமே வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு அஃஆலையும், ஒவ்வொரு செயல்களையும், ஒவ்வொரு அக்வால்களையும், ஒவ்வொரு சொற்களையும் கவனமாக கவனிப்பாங்க, உன்னிப்பாக கவனிப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப பெருமான சொல்றாங்க, எனக்கு இறக்கி தந்த லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல் ரஅய்தஹு ஹாஷியான் முத்தசத்தியான் மின் ஹஷ்யத்தில்லாஹ், இந்த ஆயத்தை நான் ஓதி ஊதி கொண்ட அல்லாஹ் எனக்கு ஷிஃபா என்பதாக அல்லாஹ் சொல்றான். பெருமான சொல்றாங்க. அருமையான முஃமின்களே, யோசிங்க, எவ்வளோ ஷிஃபா அல்லாஹ் கொடுத்துருக்கான். நம்ம இப்ப டாக்டர்கிட்ட போய் நம்ம நிக்கிறோம், லைன் கட்டி நிக்கிறோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான், இந்த ஆயத்தை ஓதுனா உனக்கு ஷிஃபா கிடைச்சிரும். அதே போல தூக்கம் வரத்துக்கும் அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதே தூக்கத்துல எழுந்திருக்கும் ஆயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஒரு மனுஷன் தூக்கம் வரல, தூக்கம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, எத்தனையோ மாத்திரை போடுறேன், எத்தனையோ டேப்லெட் போடுறேன், தூக்கமே வரல, இந்த ஆயத்தை ஓதுனா தூங்கிடலாம். அதுவே காலைல ஃபஜ்ரத்துல எந்திரிக்க முடியல, எட்டு மணி தூங்குறேன் அப்போ கூட எந்திரிக்க முடியல, சீக்கிரமா தான் படுக்கிறேன் எந்திரிக்க முடியல, இந்த ஆயத்தை ஓதுனா காலையில அல்லாஹ் வெளிப்பட்டுருவான். தஃப்சீர்ல இமாம் எழுதுறாங்க, லவ் குல்லவ் கானல் பஹ்ரு மிதாதல் கலிமாத் ரப்பி வலோ ஜினா பி மிஸ்லிஹி மததா. சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி ஆயத்தை யார் ஓதிவிட்டு படுக்கிறாரோ ஓதிவிட்டு படுக்கிறாரோ காலையில எந்திரிச்சிருவார். நான் காலையில ஃபஜர் தொழுது எழுந்திரிக்கணும் அப்படின்னா இந்த ஆயத்தை ஓதிட்டு துவா செஞ்சு பார்த்தோம்னா அல்லாஹ் வெளிப்பட்டுருவான். நம்பணும், ஆயத்தை நம்பணும். அல்லாஹ் சொல்ற ஒரே ஃபர்ஸ்ட் ஷரத் என்னன்னா லா ரைப ஃபீ, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மனுஷன் புத்தி சந்தேகம் தான், எப்பவுமே சந்தேகம், இது இப்படி இருக்கும் இது இப்படி இருக்கும், சந்தேகப்படுற புத்தி தான் மனுஷன் புத்தி. ஆனா அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு சந்தேகம் இல்லாம ஓது, நான் உன்னை எழுப்பி விடுறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அருமையான பெருமக்களே, அதே போல அது சமி அல்லாஹ் சூரா இருபத்தெட்டாவது ஸ்டார்டிங் ஆயத்து, قد سمع الله التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. இந்த ஆயத்தை ஆயத்தை யார் ஓதி தூங்குறாரோ அவர் தூங்கிடுவார். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, தூக்கமே இல்லைங்க, தூக்கமே வரல, இந்த ஆயத்தை ஓதுனார்னா தூங்கிடுவார். இமாம்கள் எழு தஃசீர் எழுதுறாங்க, எதுக்கு அல்லாஹ் இந்த ஆயத்தை இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்றான், ஏன் இவ்வளோ ஹாஸா சொல்றான்னு கேட்டால் இமாம்கள் எழுதுவாங்க, ரெண்டு விஷயம் எழுதுவாங்க. ஒன்று, அது சமி அல்லால அந்த ஆயத்திலிருந்து கடைசி ஆய ஆயத்து வரைக்கும் எல்லாத்துலேயும் அல்லாஹ் அல்லான்னு வரும். ஃபர்ஸ்ட் ஆயத்திலேயே அல்லாஹ் நாலு சொல்லியிருப்பான். கது சமி அல்லாஹ் கத் ஜாலுக ஃபீ ஜௌஜிஹா வத்தஷ்தகி இலல்லாஹ் வல்லாஹு யஸ்மஉ தஹாவரகுமா இன்னல்லாஹ சமீஉன் பஸீர். அதே ஆயத்துல கடைசியில அல்லாஹ் அஞ்சு ஆயத்தை கொண்டு முடிப்பான், அல்லான்னு வரும். அஞ்சு வாட்டி அல்லான்னு கொண்டு ஆயத்தை முடிப்பான். ஒவ்வொரு ஆயத்திலையும் அல்லாஹ் வர்றதுனால, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சு பறக்கிறதுனால இந்த அல்லாஹ் தூக்கத்தை கொடுத்துற என்பதாக இமாம்கள் எழுதுறாங்க. இரண்டாவது எழுதுறாங்க, அது சமி அல்லாஹ், அல்லாஹ் சம் வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் தூங்கணும்னு சொன்னா காது தான். காது அடங்கிட்டா தூங்கிடுவோம். நம்ம எல்லாம் தப்பா நினைச்சிருப்போம், கண்ணு நினைச்சிட்டு இருப்போம். கண்ணு மூணா தூக்கம் வரதில்ல, காது எப்போ அடங்குதோ அப்போ தூங்கிடுவோம். அல்லாஹ் குகைவாச தூங்க வைத்தும் அல்லாஹ் சூரத்துல காஃப்ல சொல்லுவான். அப்ப சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவான், ஃபலரப்னா அலா ஆதானிஹிம், அவருடைய காதுகளும் அடைத்தும் அல்லாஹ் சொல்லுவான். காது எப்போ தூங்குதோ அப்போ தூங்கிடுவோம். இந்த ஆயத்தை நியத்து வச்சு நம்ம தூ ஓதணும்னு சொன்னா அல்லாஹ் கேட்டான், அல்லாஹ் கேட்டதுனால நம்மளுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுத்தான் என்பதாக தஃப்சீர்ல இமாம எழுதுவாங்க. அதனால சகோதரர்களே, நம்ம சிந்தித்து பார்க்கணும், எவ்வளவு அற்புதம் இந்த குர்ஆன்ல நிறைஞ்சிருக்கு. அல்லாஹ் சொல்றான், உலில் அல்பாப், நீங்க உங்களுக்கு அறிவு வரணுமா, இல்ல உங்களுக்கு அறிவு வளரணுமா, இதை பண்ணுங்க அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யதுக்ருல்லாஹ கியாம வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கருன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். முதல்ல அல்லாஹ்வை நின்ற நிலையில உட்கார்ந்து படுத்த நிலையில வணங்குங்க. அல்லாஹ் ரெண்டாவதா சொல்றான், அது மட்டும் முடிக்கல, ரெண்டாவது சொல்றான், வ யதஃபக்கருன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் மற்றும் பூமியை வச்சு சிந்திங்க. அல்லாஹ் எப்படி படைச்சான்னு சிந்திங்க. பூ வானத்தை ஏன் சமமா படைச்சான், ஏன் பூமியை எப்படி ப பூமியை சமமா படைச்சான், ஏன் உலகத்தை ரவுண்டா படைச்சான் என்பதாக சிந்தித்து பாருங்க. நீங்க சிந்தித்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அறிவு வளரும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு போனாரு. முத முதல்ல நிலா நிலாவுக்கு போனாரு. நிலாவுக்கு போயிட்டு வந்த அப்புறம் நீல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட கேட்குறாங்க, நீங்க நிலாவில் என்னென்ன அற்புதத்தை பார்த்தீங்க, என்னென்ன ரிசர்ச் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்றாங்க, நான் ரெண்டு விஷயத்த ரொம்ப ம மகத்துவமாக பார்த்தேன், ரொம்ப குறிப்பாக பார்த்தேன். என்னன்னா, நான் நிலாவில் போய் இறங்குறேன், இறங்கும் பொழுது தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு சொல்றாங்க. சொல்லிட்டு எனக்கு கொடுக்கப்பட்ட வாகனம், அதாவது பூ நிலாவில் வந்து கிராவிட்டி கம்மியாக இருக்கும், அதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு வாகனம் செஞ்சு ராக்கெட்டில் அனுப்புவாங்க. அந்த வாகனத்தில் ஏறி நான் போகிறேன். போய் பார்த்தா அது வந்து பள்ளம் கிடையாது, ஒரு விரிசல். நிலாவில் ஏற்பட்டக்கூடிய விரிசல். அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான், ஒன் ஷக்கல் கமர், நாம் நிலாவை நிலவை பிளந்து காட்டினோம், சந்திரனை பிளந்து காட்டினோம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான். முதல்ல பார்க்குறாங்க, எப்படி இந்த விரிசல் வந்திருக்கும், எப்படி யாருமே வராத இடத்துக்கு எப்படி இந்த விரிசல் வந்திருக்கும்னு ஆராய்ச்சி பண்றாங்க. ரெண்டாவதா பாக்குறாங்க, நிலாவில இருந்து பூமியை பாக்குறாங்க. பூமியை பார்க்கும் பொழுது நைல் நதியோட ஓட்டப்பாதை தெரியுதுன்னு சொல்றாங்க. நைல் நதியுடைய ஓட்டை பாதை தெரியுது என்பதாக சொல்றாங்க. முஅர்ரிகீன்கள் வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பிளந்து காட்டினாங்க பாத்தீங்களா கடலை, அந்த கடலுக்கு பேரு தான் நைல் நதின்னு ஒரு இதுல எழுதுறாங்க, முஅர்ரிகீன் எழுதுறாங்க. சகோதரர்களே, சிந்தித்து பார்க்கணும், எவ்வளவு அற்புதம் குர்ஆன்ல இருக்கு, நம்ம பார்க்கறதே கிடையாது. அவ்வளோ நிறைஞ்ச அற்புதத்தை நமக்கு அல்லாஹ் வேதமா கொடுத்துருக்கான்.
நாம் ஒரு நாள் ஓதுறோமா நினைச்சு பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு சஃபா ஓதுறோமா? கிடையாது. நம்ம ஓதுனா அல்லாவே நம்மளுக்கு காட்டுவோம், புரிய வைப்பான். எனவே நம்ம ஓதணும் ஒவ்வொரு ஆயத்தை. ஏகப்பட்ட அற்புதங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கான் குரான்ல. என்னோட பேச்சு முடியுமே தவிர, ஆனா குரான் அற்புதம் பேச ஆரம்பிச்சா முடியவே முடியாது, எண்டிங்கே கிடையாது, போய்கிட்டே இருக்கும். அந்த அந்த அளவுக்கு அற்புதம் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா வல்ல அல்லாஹ் நம்முடைய குரானுடைய சிந்தி சிந்தனையும் அதில் சொல்லக்கூடிய போத கருத்துக்களையும் வள விளங்குவதற்கும், மேலும் ரம்லானுடைய கடைசி இரவை பாவமெல்லாம் மன்னித்து ரம்லான் நம்ம விட்டு பிரிவதற்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.